திரு சி பலராமன், திரு பே கிருஷ்ணன்.
பஞ்சப்பூரில் புதிய டைடல் பூங்கா அமைப்பதற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கும்படி முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம்
அதன் தொடர்ச்சியாக மதுரை மாட்டுத்தாவணியில் ரூபாய் முன்னூற்றி பதினான்கு கோடி மதிப்பீட்டில் ஐந்து புள்ளி மூன்று நான்கு லட்சம் சதுரடி பரப்பளவில் தரை தளம் மற்றும் பனிரெண்டு தளங்களுடன் கட்டப்பட உள்ள மதுரை டைடல் பூங்காவும் மற்றும் திருச்சிராப்பள்ளி பஞ்சப்பூரில் ரூபாய் நானூற்றி மூன்று கோடி மதிப்பீட்டில் ஐந்து புள்ளி ஐந்து எட்டு லட்சம் சதுரடி பரப்பளவில் தரை தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் கட்டப்பட உள்ள திருச்சிராப்பள்ளி டைடல் பூங்காவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இக்கட்டடங்கள் ஒவ்வொன்றிலும் I T, I T E S, B P Os, G C Cs, start ups போன்ற நிறுவனங்கள் இடம்பெறுவதோடு சுமார் ஆறாயிரம் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் குளிர்சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டட மேலாண்மை அமைப்பு, இருபத்தி நான்கு ஏழு பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளது. இக்கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டும் சேர்த்து வரும்.
சந்திக்க தயார்.
வந்துடுவீங்களா?
அதுக்கு சந்திக்க தயார் அப்படின்னு.